ஆ வைங்க. அப்படியே வச்சு எல்லாம் வச்சாச்சா? வாங்கம்மா, எல்லாரும் வைங்க, ஒரு பொட்டு வைங்க.
என்ன சொட்டு
ஒரு பொட்டு வச்சு வச்சுருவாங்க, அவ்வளோதான்.
எல்லாம் கவர்ற மாதிரி
அம்மா, இதெல்லாம் எந்த தோஷமா இருந்தாலும் நீங்கணும். அதுக்காக தான் இப்போ நாங்கள் ஒரு இது பண்ணுறோம்னா தார தோஷம் எந்த தோஷம் இருந்தாலும் இது நீங்கும். மாங்கல்யம் எடுத்து கொடுக்குறது இதெல்லாம் அதுக்காகத்தான். வாழை மரத்துக்கு தாலி கட்டி எப்படி சாமி கழிக்கிறாங்களோ அந்த மாதிரி இது சாமி கல்யாணம் பண்ணும்போது பொட்டு வச்சுட்டா போதும்.
தனியா விட்டு
அப்புறம் என்ன பண்ணுறது? பொட்டு வச்சுட்டு எல்லாம் கேமரா பாருங்க. கேமரா கேமரா ஒன்றரை லட்சத்துக்கு பேசிட்டு இருக்குது. எல்லாரும் கேமரா
மூஞ்செல்லாம் நல்லா இருக்குது.
எடுக்கவே ஒன்றரை லட்சம், வாங்குறதுக்கு எவ்வளோ ஆகும்?
ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லைம்மா.
வாங்க வாங்க. சந்தனம் இல்லைன்னா குங்குமம் கூட எடுத்து எடுத்து வைக்க, தப்பு இல்லை. ஆ அப்புறம் வைங்க, அவங்க எல்லாருமே வைங்க.
சந்தனம் எடுத்தா ரெண்டு பேர்த்துக்கு வச்சிருவாங்க, குங்குமம் எடுத்தா ரெண்டு பேர்த்துக்கு வச்சிருவாங்க.
ஆ அப்படி வச்சிருங்க, அவ்வளோதான்.
அந்த கவர
சின்ன பிள்ளைங்க தேவையில்ல, பெரிய வச்சா போதும்.
எல்லாம் கவர்.
வாங்க, எல்லாருமே வந்து வைங்க. கல்யாணம்னா கல்யாணம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் வச்சுட்டீங்களா? எல்லாரும் கேக்குறீங்களா? எல்லாம் வச்சுட்டீங்களா?
நீங்க தான் வைக்கிற, நாங்க தான் எல்லாருமே பொதுதான். எல்லாம் வச்சாச்சா? இப்பொழுது துணையா கவுண்டராகப்பட்டவர் திருமணம் செய்கின்ற விதம் காண்க.
ஆ ஆ
திரு தலை எடுத்து கொடுங்க, மூணு பேரு எடுத்து கொடுங்க.
தாலி மட்டுமா? அப்படி தேங்காய் பழத்தோட கொடுக்குறோம்.
கையெழுத்து.
அஞ்சு பேர் பிடிங்க.
அப்படிங்க.
அஞ்சு பேர்.
திருமணம் செய்தாரே.
போடு கட்டி மேல கட்டு மேல கட்டு மேல கட்டு மேல கட்டு மேல போடு.
கம்மி பண்ண நீ நாடகம் பண்றங்காட்டி பண்ணி கொடுத்து வேலை சாமி.
சாமி சந்தன சவப்பெட்டி
வாதாரே பார் வாதாரே. எல்லாம் யூடியூப்ல நிக்கலாம் வீடியோ போடுதெல்லாம்.
இருமா அப்புறமா செஞ்ச மறுபடி செய்யணுமில்லம்மா. ஆ ஆ ஆ
எட்டி வைக்க முடியலப்பா.
மூணு வச்சு ஒண்ணு வைக்கிறதுக்கு விடு.
ஆ
அப்பொழுது குன்னுடைய கவுண்டருக்கும் தாமரை வீரநச்சிக்கும் திருமணம் செய்ததனால் இந்த
ஆசீர்வாதம் வாங்குறது பெரியவங்க கிட்ட.
போட சொல்லுமா. ஏப்பா மோளக்காரன் என்னப்பா பண்றான்?
அதெல்லாமே தெரியலையா என்னாச்சு?
ஏ மாலை மாத்துக்கிடியே, மாலை மாத்துக்கிடியே.
மாலை மாத்து, மாலை மாத்து.
திருமணம் செய்தாரே குன்னுடைய கவுண்டர் திருமணம் செய்தாரே.
சாமி
ஆதி பெரிய அருளால இந்த வையப்பமலை கிராமத்துல இப்பொழுது குன்னுடைய கவுண்டருக்கு தாமரை வெறிநாச்சிக்கும் திருமணம் செய்திருக்குது. அண்ணமார் பொன்னர் சங்கர் அத்தமத்தா இம்னு தேமுக
அம்மா கும்பிடாது.
சும்மா குன்னுடைய கவுண்டருக்கும் தாமரை பெரியநாச்சிக்கும் மொய் வைக்கிறவங்க எல்லாரும் கொண்டு வந்து மொய் வச்சுட்டு போங்க. இரு இரு, அப்படி பேர் சொல்லணும். இல்ல தட்டுல வச்சுருங்க.
இது வந்து யூடியூப்ல என்னன்னு பேர் போட்டா வரும்?
ஜெயராமன் கூத்துன்னு போடுங்க வரும்.
ஜெயராமன் கூத்தா?
கூத்துன்னு போட வந்துடும்.
அது நிறைய வருது.
அவர் ஃபோட்டோ முன்னாடி இருக்கும்.
ஆனா இவர் பேர் வந்து ஜெயராமன்.
ஆ ஜெயராமன் கூத்துன்னு போட்டால் வந்துடும்.
பேர் சொல்லுங்க அம்மா. காசு கொடுத்தவங்க பேர் சொல்லிட்டு போங்க.
நல்லா பின்னால் தள்ளி உட்காரு, மைக்கு கேட்குற மாதிரி. நீங்க கூட தானே உங்களுக்கு கரெக்டாக வருமா?
குன்னுடைய தாமரை கல்யாணத்திற்காக அன்பு பண்பு பாசம் நிறைந்த செல்வி அம்மாள் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறாங்க. அவரோட குடும்ப பட்டு பெரிய பால்படம் என்று சுகமாக இருக்க வேண்டும். மல்லிகை அம்மா அவர்கள் நூத்தி ஒரு ரூபாய் குன்னுடைய தாமரை கல்யாணத்துக்கு நூத்தி ஒரு ரூபாய் மையாக வழங்கியிருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தில் பட்டு பெரிய பால்படம் என்று நலமாக இருக்க வேண்டும். மைதிலியாகப்பட்டவர்கள் உன்னுடைய தாமரை கல்யாணத்திற்கு ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக மையாக வழங்கியிருக்கின்றார்.
அதுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும்னு வாழ்த்துங்க.
தனலட்சுமி, கமலேசு, கமலரசன் இவர்களுடைய குடும்பமாகப்பட்டது. ஆயா பெரியக்கா குன்னடியா கொன்ற தாமரை பெரியாச்சி. நாங்க வந்ததுல இருந்து கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகணும் வேண்டுதலையா வச்சுக்கிறாங்க. நினைச்ச காரியம் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறாங்க. அவருடைய குடும்பம் எல்லாம் ஆதி பெரிய கூட இருந்து மாங்கல்யம் எடுத்து கொடுத்து இப்ப கட்டிருக்கிற புடவையை அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. குருடியா கவுண்டருக்கு தாமரை பெரியநாச்சிக்கா நல்லவருடைய இல்லம் இல்லம் இறைவனுடைய இல்லம். அவருடைய குடும்பத்தில் ஆதி பெரியாண்டி அம்மா குறியாக இருந்து குருடியா கவுண்டர் தாமரை பெரியநாச்சியும் இந்த நாடகம் முடிக்கிறதுக்கு நல்ல செய்தி அவங்களுக்கு கிடைக்கணும். பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக ஆகணும். நம்மளுடைய ஆதி பெரியகனுடைய பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும். ஆதி பெரியாண்டவனுடைய அருள் சொல்வது என்பாரோ சொல்வது சொல்லும் சுகமாக இருக்கணும். தாயே பெரியக்கா. காயத்ரி குருடியா தாமரை கல்யாணத்துக்கு ஐம்பது ரூபாய் மையாக வழங்கியிருக்கின்றார். மஞ்சுளா அவர்கள் குருடியா தாமரை கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய் மையாக வழங்கியிருக்கிறார். ராஜா அவர்களும் தீபா அவர்களும் சமுத்திரா அவர்களும்
ஆ குழந்தை வேணும். அடுத்த வாரத்து வரக்குள்ள பொட்டை பொண்ணு இருக்குது.
ராஜா தீபா சமுத்திரா அவர்கள் குடும்பத்துல குருடியா கவுண்டர் தாமரை பெருநாச்சி திருமணத்திற்காக நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க. அந்த வீரப்பூர் அன்னமார் பொன்னர் சங்கர் முதல் கொண்டு ஆதி பெரியகாண்டி அம்மனா பட்டி பெரிய பால்படம் வந்து நினைச்ச காரியம் நிறைவேறி மாலை எடுத்து கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மகிழ்ந்த சேர்த்து கொடுத்து சிறப்பாக தாயா பெரியக்கா. காமாட்சி அம்மா குருடியா தாமரை கல்யாணத்திற்காக ஐநூறு ரூபாய் மையாக வழங்கியிருக்கிறார்.
இப்போ முய் வைக்கிறதெல்லாம் புண்ணி வீடியோ எடுக்கணும்.
ராமாயம்மா அவர்களும் சின்னக்கண்ண அவர்களும் பெயர் விழுங்க சௌந்தரி அவர்களும் செல்வி அவர்கள் ராணி குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து சந்தியா சபரி அவர்கள் பெயர் விளங்க குருடியா தாமரை கல்யாணத்திற்கு ஐம்பது ரூபாய் மையாக வழங்குகிறார்கள். இந்த குருடியா தாமரை மங்களகரமாக நம்ம குடும்பம் தாயவரியக்கா. சிவன் சிவன் அனில்குமார் அந்த கைலாச சிவபெருமான் பெயரை கொண்ட சிவன் அனில்குமார் அவர்கள் இந்த நம்ம குருடியா தாமரை கல்யாணத்திற்காக பொய்யாக நூத்தி ஒரு ரூபாய் வழங்கியிருக்கிறார். நம்மளுக்கு சீர்வரிசை கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய குடும்பத்துல காற்றை கருப்பு பில்லி சூடி எதிர்ந்தாலும் நீங்க மங்களகரமா குருடியா தாமரை வாழ்வது போல அவங்க குடும்ப பட்டி வருகணும் தாயாபரியக்கா.
கூடு வச்சுனாக்கு போ.
பழனி அம்மாள், மணிகண்டன், நித்யா, இந்திரா இவர்கள் குடும்பம் சேர்ந்து நூத்தி ஒரு ரூபாய் குருடியா தாமரை கல்யாணத்திற்காக மொய்யாக வழங்கியிருக்கிறார். இந்த குருடியா தாமரை கல்யாணத்துல எப்படி சிறு சிறப்பாக ஆத்தா எம்பெருமா மாயம் இருந்தாரோ அவங்க குடும்ப பட்டி பெருகி பால்பாடம் பங்கி நோயற்ற வாழ்வை குருடியா சிறு சிறப்பாக வாழ்த்துகின்றோம். மோகன் ராஜ் கவின் அவர்களும் தாரணி மூர்த்தி அவர்கள் இவருடைய பெயர் விளங்க குருடியா தாமரை கல்யாணத்திற்கு அழகா காஞ்சியாரம் கொடுத்திருக்கிறார். அவர் குடும்ப பட்டி பெருகி பால்பாடம் பங்கி என்று குருடியா தாமரை மங்களகரமா இருக்க பிரார்த்திக்கின்றோம்.
கந்தேஸ்வரி அவர்கள் குடும்பமாகப்பட்டது. நினைச்ச காரியம் நிறைவேறணும். ஆதி பெரிய கன்னியம்மா குடும்பத்தில் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வமாக இருந்து நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று குன்னுடையான் தாமரை கல்யாணத்துக்கு நூத்தி ஒரு ரூபாய் மையம் வழங்கியிருக்கிறார். என்றும் சிறப்பாக ஆயா பெரியக்கா.
போன வருஷம் டிப்பாசிட் கூட கொடுத்தாங்க அவர் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு. எங்க அந்த ஆயா பணக்காரனுக்கு தான் அந்த ஆயா பக்கத்தில் இருக்கலாம்.
வரும் வரும்.
ஆமா,
மாயக்கண்ணன், சித்ரா, கிருஷ்ணமூர்த்தி, மணிவண்ணன், கோகுல், ஜனனி, நவநீத்.
அவனுக்கு வராதவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறான் அந்த ஆயா.
கிருஷ்ணமூர்த்தி நினைச்ச காரியம் நிறைவேறணும். குன்னுடையான் தாமரைக்கு எப்படி கல்யாணம் ஆகிச்சோ நினைச்சு பார்க்காத முடியாத இடத்துல இருந்து மாலை எடுத்து கொடுத்தியோ அவங்க எங்க போய் கேட்டாலும் நினைச்ச நேரம் நல்லபடியா இருந்து மாங்கல்யம் சூட வேண்டும். குன்னுடையான் தாமரை கல்யாணத்துக்கு குடும்பமெல்லாம் சேர்ந்து நூத்தி ஒரு ரூபா அன்பளிப்பா வழங்கியிருக்கிறாங்க.
குத்துத்தா குத்துத்தா குத்துத்தா
அவங்க குடும்ப பட்டி பெரிய பால்பாட பங்கி தங்கமுகம் தங்கமுகம் தாயே பெரியக்கா.
அது ஏற்றிச்சு.
அங்கம்மா அம்மா அவர்கள்
அம்மா குடும்பம் கூட பேட்டி பேட்டி பாட்டி தானே.
அங்கம்மா குடும்பம் பேர பிள்ளைங்க, பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்று நமக்காக உறுதுணையாக இருந்து அவங்க குடும்பம் மட்டும் இல்ல நமக்காக வந்ததுல இருந்து சாப்பிட்டீங்களா குடிச்சீங்களான்னு அப்படி அப்ப இந்த வயசுல மேலே படி ஏறி ஏறி நமக்காக கேட்டு நல்லது செய்து அவருடைய குடும்பமாகப்பட்டது.
தின்னு நான் வச்சிருக்கிறேன்னா
பட்டி பெருகி பால்பாடம் பொங்கி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக சீர சிறப்பாக நோயற்ற வழி குறைந்த தாயே பெரியக்கா.
லேட்டா செல்ல தின்னு.
நித்யாஸ்ரீ, கோகுல்,
எப்படி பிள்ளைங்க தின்னு
கோபேஸ்ரீ, சுபத்திரா, ஹரிகரன், கங்கா, லட்சுமண், சாந்தி ஒரு குடும்பங்களாம் சேர்ந்து குருடைய தாமரைகள் இருபது ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
தின்னு.
சீர சிறப்பாக தாயே பெரியக்கா. எல்லாரும் வச்சாச்சா? அப்படியா? நமக்கு ஆதி பெரியகாண்டி அம்மனுக்கு தாயாருடைய தவசு கம்பம் வளர்ந்தது போல மணியண்ணார் அவர்கள் நாம அந்த ஆதி பெரியகாண்டி அம்மனுக்காக இந்த நிற்கக்கூடிய தவசு கம்பமாகப்பட்டது அவர் கொடுத்திருக்கிறார். ஆதி பெரியகாண்டி அம்மன் தவம் இருந்து எப்படி சிவனை நோக்கி தவம் இருக்கிறாளோ அவருடைய குடும்பமாகப்பட்டது தவம் இருக்க கம்பம் கொடுத்திருக்கிறாங்க. நல்ல மனதோட கொடுத்த அவங்க குடும்பத்திற்கு ஆதி பெரியகாண்டியும் அருங்கிணி தங்காவும் பொன்னர் சங்கர் அத்தமலத்த வையமலத்தாங்க அருங்கிணி தங்கா இவர் அனைவரும் இருந்து குருடையா தாமரையும் எப்படி மாங்கல்யம் சூடி இருக்கிறார்களோ அவங்க குடும்பம் மங்களகரமா இருக்கணும். தாயே பெரியக்கா. கொடுத்தாச்சா? இந்த குன்னுடைய தாமரை கல்யாணத்திற்கு மொய்ய அங்கே உட்காருங்கம்மா. இதுக்கு மேல நாடகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமா போய்கிட்டே இருக்கும். அதனால ஒரு குடும்ப சரித்திரம் இது கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு மேல இவங்க எப்படி குடும்பத்துல கஷ்டப்படுறாங்க, எப்படி ஒரு தெய்வ வரம் வாங்குறாங்க, எப்படி தெய்வ பிள்ளை பெக்கிறாங்க. நான் பார்த்தா குன்னுடையான் தாமரை தான் தெய்வ பிள்ளை பெப்பாங்க, நாமளா பெக்க மாட்டேங்கிறதுலாம் கிடையாது. நீ நீதி நியாயம் நேர்மை குடும்பம் நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பம் அப்படின்னு நீ அந்த கல்லெடுத்துக்கொண்டு சிவனையே சிவனையே அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே என்று சொன்னா அந்த சிவனே நம்ம கூட இருப்பா. அது அதனால நம்ம இந்த குருடன் தாமரம் தான் சிவன் புள்ள பெப்பாங்க, சாமி புள்ள பெப்பாங்க, நாம பெக்க மாட்டேங்கிறது கிடையாது. நாம நல்லது நினைச்சா நமக்கு நல்ல குழந்தைங்களாவே நம்மளுக்கு அமையும். அதுதான் சாமி பிள்ளைங்க. அப்படி இருக்க இந்த இதுக்கு மேல விமர்சையா நடக்க நாடகம் நடக்கிறோம். துவாபர யுகத்துல பாண்டவர்களே இந்த நாடகத்துல திருப்பி பிறக்கிறாங்க.
என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
அதுல இருந்து அண்ணமார் பொன்னர் சங்கர் நாடகம்.
யார் அது?
இந்த சாமி வேற எதுவும் கிடையாது.
என்னதான்ப்பா காமிக்க சொல்லுச்சு.
அவங்க துவாபர யுகம், இவங்க பிறக்கிறது கலியுகம்.
என்னதான் காமிக்க சொல்லுச்சு.
அவங்களோட இவங்களுக்கு சக்தி அதிகம். ஏன்னா ஒரு யுகமே தாண்டி இவங்க பிறக்கிறாங்க. அப்படி இருக்க இந்த குன்னுடையான் தாமரை கல்யாணத்திற்கு மொய்யும் நன்கொடை அளித்த இவருடைய குடும்பம் எல்லாம் வட்டி வரைக்கும் பால்பானை பொங்கி எந்த பக்கம் போனாலும் தங்க பக்கமாக இருக்க ஆசீர்வதிக்கிறோம். தாய்மார்களே, பெரியவர்களே, இப்ப எனக்கு ரெண்டு நாளா கூட்டம் வந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க வந்து அமர்ந்து பாருங்க. அதுக்குதான் பத்து மணி எல்லாம் முடிச்சிடுறோம். டவுன் ஏரியாவில பத்து மணிக்கு மேல உட்காந்து பார்க்க மாட்டாங்க. வட்டிக்காரங்க உட்காந்துருப்பாங்க. இல்ல ஒரு நாள் கூத்துனா ஒரு நாள் கூட போய் பார்க்கணும்னு வருவாங்க. அந்த ஜனக்கு நடக்கிறதுனால பத்து மணிக்கு மேல தெரியும்.